தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. Guruji Mystic Selvam ஐயாவுடைய டிவி சேனல் வழியாக இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பல லட்சக்கணக்கான தமிழ் உள்ளங்களுக்கு என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நம்முடைய பதிவில் நம்ம பார்க்க இருப்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருக்கணித பஞ்சாங்க ரீதியாக ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி வெள்ளிக்கிழமை தை அமாவாசை அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சனி கிரகமானது தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு மாற்றம் அடைகிறது. இது சயின்டிஃபிக்கான உண்மை. இந்த கிரக மாற்றமானது ஏறக்குறைய முப்பது மாதங்கள், அதாவது இரண்டரை ஆண்டுகள், முப்பது மாதங்கள் வந்து மகர ராசியில் நடைபெற இருக்கிறது. இந்த முப்பது மாதங்களும் மகர ராசியில் மாறி இருக்கக்கூடிய சனி கிரகத்தால் யார் யாருக்கு என்ன நன்மைகள், என்ன பாதிப்புகள், இல்லை உயர்வுகள், தாழ்வுகள், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நம்ம ராசி நட்சத்திரங்கள் வாரியாக பனிரெண்டு ராசிக்கும் இப்போ பார்க்க போகிறோம். முதல்ல இந்த ராசி பலனை பார்க்கக்கூடியவங்க, நம்பக்கூடியவங்க திருக்கணிதத்தை ஆதரிக்கக்கூடியவர்களாக இருக்கணும். ஏன்னா நான் சொல்லக்கூடிய பலன் வந்து திருக்கணித ரீதியானது. இதை நம்புகின்றவர்களுக்கு தான் இந்த நான் சொல்லக்கூடிய பலனை வந்து என்ன செய்ய முடியும், அனுபவிச்சு பார்க்க வந்து முடியும். வாக்கியம்தான் சரி. ஏன் அப்படின்னா நிறைய பேர் என்கிட்ட வந்து என்னுடைய பதிவை பார்த்துட்டு என்கிட்ட வந்து பேசினாங்க. சிலர் நீங்கள் போட்டுக்கு போர் கூட அடிக்குது சார் அப்படிங்கிற மாதிரிலாம் என்கிட்ட வந்து சொன்னாங்க. I don't care, எனக்கு அதை பற்றிலாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நான் வந்து எனக்கு என்ன என் மனசில் எது சரின்னு படுதோ அதை நான் அப்படியே பதிவு செய்வேன். இதான் என்னுடைய சுவாபம். எனக்கு தெரிஞ்சதை நான் எல்லாருக்கும் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்வேன், வெளிப்படையாக செய்வேன். இதான் என்னுடைய சுவாபம். இதான் எங்கள் குருநாதர்கிட்ட நான் கற்றுக்கிட்ட விஷயங்கள். என்னுடைய பதிவுகள் வந்து வருங்கால சந்ததிகளுக்கு ஒரு முன்னுதாரணமாக இருக்கணும் அப்படித்தான் நான் வந்து நினச்சி இந்த பதிவுகளெல்லாம் வந்து செய்து கொண்டே இருக்கிறேன். நாளைக்கு வந்து நம்ம காட்டக்கூடிய வழியானது அடுத்த தலைமுறைகள் இதை வந்து என்ன செய்யணும், அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிறது தான். அதனால் இது வந்து திருக்கணிதத்தை நம்பக்கூடியவர்களுக்கு இது மிக துல்லியமாக இந்த பலன் செய்யும். சயின்டிஃபிக்காக நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், அதாவது பஞ்சாங்கம் மூன்று வகைப்படும். இந்த வாக்கிய பஞ்சாங்கம் அப்படிங்கிறது உலகம் முழுசும் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு சதவீத மக்கள் கூட ஃபாலோ பண்ணல. ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த வாக்கிய கணிதம் என்பது ஒரு சதவீத அளவுக்கு கூட வந்து உலகத்துல மக்கள் வந்து ஃபாலோ பண்ணல. இதுதான் நிஜம். இது தெரியாம வந்து நிறைய பேர் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, வாக்கியத்தை பத்தி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. சரி, அது வேண்டாம், தவறாக நான் அதை போய் அவங்கள போய் நான் சொல்வதற்கு விரும்பவில்லை. சரியா? திருக்கணிதம் திருக்கணிதம் என்பது உலகத்துல எழுபத்தஞ்சு சதவீத மக்களால ஃபாலோ பண்ணப்படுகிறது திருக்கணிதம். இந்தியாவில் நூற்றுக்கு எண்பத்தஞ்சு சதவீத விழுக்காடு திருக்கணிதம் தான் ஃபாலோ பண்ணப்பட்டது. இன்னொன்று இருக்கு எபிமெரிஸ், எபிமெரிஸ் வெஸ்டர்ன் கணிதம். இந்த எபிமெரிஸ் அப்படிங்கிறது வந்து கிரீன்விச் அப்படின்னு சொல்லுவாங்களா, உலகத்துக்கு வந்து டைம் நாஸ்டர் வந்து கிரீன்விச், அதை பேஸ் பண்ணி வரக்கூடியது எபிமெரிஸ் பஞ்சாங்கம் அப்படின்னு பேரு. உலகம் முழுவதும் அதுதான் அதிகமாக வந்து ஃபாலோ பண்ணப்படுகிறது. அது திருக்கணிதத்தை விட இன்னும் சில துல்லியமான மாற்றங்களோடு வந்து என்ன செய்யுது இருக்குது. ஆனால் ரெண்டுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்காது. இது நைன்டி நைன் பர்சன்ட் வந்து அக்யூரஸியாக இருக்கும் திருக்கணித பஞ்சாங்கம். சரிங்களா? ஒன்று. அதனால இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா திருக்கணித ரீதியாகத்தான் இந்த பலன்களை நம்ம வந்து என்ன செய்ய போகிறோம், சொல்ல போகிறோம். இப்போ இந்த பஞ்சாங்கத்தில் இந்த பஞ்சாங்கம் இந்த பஞ்சாங்கம்னா நான் விளக்கம் சொல்ல போனால் நிறைய பேருக்கு போர் அடிச்சிடக்கூடாது. அதனால அதை விட்டுட்டு அடுத்த கட்டத்துக்கு நான் வந்து போகலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். சரிங்களா? ஆமாம். இப்போ வந்து நம்ம பார்த்தீங்கன்னா மேஷம் முதல் அப்படிங்க மேச ராசி பார்த்தீங்களா, அதில் இருந்து கன்னி ராசி வரைக்கும் ஒரு ஆறு ராசிகளுக்கு இப்போ பலன்களை வந்து நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? முதல்ல நல்லா புரிந்து கொள்ளுங்கள், நான் சொல்லக்கூடிய பலன் அப்படிங்கிறதுல உங்களுடைய ஜாதக ரீதியாக உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் நல்ல தசாபுத்திகள் இருக்குமானால் நான் சொல்லக்கூடிய பலன்களுடைய கெடுபலன்களுடைய வேகம் குறைவடையும். யோக பலன்கள் இன்னும் அதிகமாக உங்களுக்கு நடக்கும். இதை பேசிக்கா எல்லாரும் என்ன செஞ்சுக்கணும், புரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் ஜோதிடத்தினுடைய முதல் அடிப்படை. இதை வைத்துக் கொண்டுதான் நீங்க நான் சொல்லக்கூடிய அந்த கோச்சார பலனை என்ன செய்யணும், சரி பண்ணி பார்க்கணும். சரிங்களா? ஆமா. ஆனால் இந்த கோச்சாரங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா எப்போ சனியும் குருவும் ராகுவும் ஒரு ஜாதகத்துல சரியான இடத்துல இல்லையோ அப்போ கோச்சாரம் துவைச்சு தொங்க விடும். சரிங்களா? இப்போ நம்ம பார்க்க போறது முதன் முதலாக மேசராசி. மேசராசி அப்படின்னு உடனே பார்த்தீங்கன்னா செவ்வாய் ஆதிக்கமுடைய ராசிகள். அதில் உள்ள நட்சத்திரம் வந்து அஸ்வதி நட்சத்திரம் ஒன்று டு நாலு, பறை நட்சத்திரம் ஒன்று டு நாலு, கிருத்திகா நட்சத்திரம் வந்து ஒன்றாம் பாதம். இதுதான் வந்து மேச ராசி. இந்த மேச ராசிக்கு சனி கிரகமானது மகர ராசியில வந்து உட்காருது இருபத்தி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபது. சரிங்களா? இப்படி உட்காரக்கூடிய இந்த சனி கிரகமானது மேச ராசிக்கு நல்ல பலன்களை செய்யுமா, உயர்வான பலன்களை செய்யுமா அப்படின்னு சொல்லி கேட்கின்ற பொழுது அற்புதமான பலன்களை செய்யும், உயர்வான பலன்களை செய்யும், நன்மையான பலன்களை செய்யும். இதுல எனக்கு மாற்று கருத்தே வந்து கிடையாது. சரிங்களா? இந்த பலன்களோடு நான் வந்து வேற எந்த கிரகங்களையும் இணைக்காமல், நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க, இதோட அடுத்தடுத்து வரக்கூடிய குரு பெயர்ச்சியோ ராகு பயிற்சியோ இணைக்காமல் வெறும் இந்த சனி மட்டும் மாறுவதால் இருக்கக்கூடிய துல்லியமான பலன்களை தான் நான் சொல்றேன். அப்போ மேச ராசிக்கு இந்த சனி பத்தாம் இடத்தில் வந்து தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சியாக வந்து அமர இருப்பது வந்து மிக அற்புதமான பலன்களை செய்ய காத்திருக்கிறது. தொழிலில் முன்னேற்றம், வியாபாரத்தில் உயர்வு, பதவி உயர்வு, உத்தியோகம் பார்ப்பவர்கள் பதவி உயர்வு, இந்த மாதிரியான விஷயங்கள். வெளிநாட்டு வேலை பார்ப்பவர்களுக்கு புதிய மாற்றங்கள், வெளிநாட்டு வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கிறது. அதே மாதிரி வியாபாரத்தில் இதுவரைக்கும் தடைப்பட்டிருக்கின்ற பண வருவாய்கள், அதாவது பணம் கொடுத்து ஏமாந்துருந்தீங்கன்னா அது கலெக்ஷன் ஆகும். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும். திருமண காரியங்கள் நல்லா அற்புதமாக நடக்கும். திருமண காரியங்களுடைய தடைகள் எல்லாம் விலகி திருமண காரியங்கள் நடக்கும். குறிப்பாக வந்து மேசராசிக்காரர்களுக்கு, சரிங்களா, இந்த காலகட்டத்தில் புதிதாக வீடு மனை யோகங்கள் நிச்சயமாக ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்கள் ஜாதகத்தில் இது கொஞ்சம் அனுகூலமாக இருந்தால் நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒன்பது பர்சன்ட் கட்டாயம் வந்து நடக்கும், நல்ல பலன்களை செய்யும். மேசராசிக்காரர்களுக்கு அற்புதமான பலன்கள். மேசராசிக்காரர்களுக்கு சில பேர்களுக்கு வந்து பெற்றோர்களுக்கு உடல்நிலை பாதிப்புகள் ஏற்படும். பெற்றோர்கள் வகையில் வைத்திய செலவுகள் நடைபெறும். இதை கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. காவல்துறை, பாதுகாப்பு துறையில வேலை செய்யக்கூடியவர்கள், பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு செய்யக்கூடியவர்கள், மெஷினரி சம்பந்தமான தொழில் பண்ணக்கூடியவர்கள், வாகன ஓட்டிகள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இவங்க கடல் துறை சார்ந்த நிறுவனங்களை வேலை பார்க்கக்கூடியவங்க, மாமிசம் இறைச்சி சம்பந்தமானது, நாத்தம் பிடிச்சது, கழிவுப்பொருள் சம்பந்தமான தொழில் பார்க்கக்கூடியவர்களுக்கெல்லாம் மேசராசி உள்ளவர்களுக்கு அற்புதமான முன்னேற்றத்தை செய்யும். இப்போ நம்ம ஏற்கனவே நம்முடைய பதிவில் நான் சொல்லிக்கிட்டே வருவேன், பரிகாரம் என்பது ஒரு ராசிக்கு நான் நல்ல பலன்களை சொன்னால் அதற்கு பரிகாரம் சொல்வது இல்லை. என்னால் நல்ல பலனையும் சொல்லிட்டு நீ சாமி கும்பிடுன்னு சொல்றதுல எனக்கு உடன்பாடு கிடையாது. சரிங்களா? நல்லா இருக்கீங்க, உங்களுக்கு ஏன் நீங்கள் மாத்திரை போடணும்? ஹெல்த்துக்கு போட வேண்டிய அவசியம் கிடையாது. நல்லா சாப்பிடுங்க போதும். அதே மாதிரி இறை நம்பிக்கை வளர்த்துக்கோங்க, பரிகாரங்கள் செய்ய வேண்டியது இல்லை. நல்ல முதல் தரமான பலன்கள் மேசராசி. அடுத்ததாக ரிஷபராசி. ரிஷபராசிக்கு ஏறக்குறைய நாலு ஆண்டுகளாக நிறைய பாதிப்புகளை சந்தித்து வந்தார்கள். அவங்க அஷ்டமம், நிறைய பேர் அஷ்டம சனி மட்டும் நினைக்கிறாங்க. அஷ்டமத்து சனி இல்லை, அதுக்கு மட்டும் கண்டச்சனி இருந்தது. கண்டச்சனி அஷ்டமத்து சனியும் முடிந்து விட்டது. இந்த என்ன சொல்றது, இருபத்தி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபது முதலாக மகர ராசிக்கு வரக்கூடிய சனி பெயர்ச்சி பலனானது ரிஷபராசிக்கு நல்ல பலன்களை கண்டிப்பாக செய்யும், உயர்வான பலன்களை செய்யும். ஏறக்குறைய ஒரு எழுபத்தஞ்சு சதவீத விழுக்காடு நன்மையான பலன்களை செய்யும். ஏன்னா முழுமையாக கெடுபலன்கள் வந்து விலகுகிறது. புதிய வேலை வாய்ப்பு சம்பந்தமான உயர்வை செய்யும். ரிஷபராசி என்பது சுக்கிரன் ஆதிக்கமுடைய ராசி. அதில் உள்ள நட்சத்திரம் கிருத்திகை ரெண்டு மூணு நாலு, ரோகிணி ஒன்று நாலு, மிருகசீரிஷம் ஒன்று ரெண்டு. இந்த நட்சத்திரக்காரர்களுக்கெல்லாம் சனி ஒன்பதாம் இடத்தில் ஆட்சி பெற்று அமர இருப்ப காரணத்தினால மேலும் மேலும் முன்னேற்றங்கள் ஏற்படும். இதுவரைக்கும் இருந்த நிறைய தடைகள், நிறைய போராட்டங்கள், எதை சேர்றதுன்னு தெரியாம தடைப்பட்டு அப்படியே நிறைய காரியங்கள் இருந்துச்சு. இதெல்லாம் வந்து என்ன செய்யுன்னு கேட்டீங்கன்னா சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து வெளிநாட்டில் போய் படிக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க, அதாவது கல்வியில் வந்து அடுத்த கட்டத்துக்கு வெளிநாட்டுக்கு போகணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு சாதகமான பலன்களை எல்லாம் ஏற்று வைக்கும், முன்னேற்றத்தை செய்து வைக்கும். பூர்வீக சொத்து, குறிப்பாக பூர்வீக சொத்துல வந்து பிரச்சனை இருக்குன்னா அந்த பிரச்சனைகள் வந்து தீரும். கோர்ட் கேஸ் வம்பு வழக்குகளில் இது வரைக்கும் உள்ள டார்ச்சர்லாம் வந்து என்ன செய்யும், விலகும்.
உடன் பிறந்த சகோதரன் சகோதரி வகையில் வந்து திருமண காரியங்கள் நடக்கும், உதவிகள் ஏற்படும். இதெல்லாம் வந்து யாருக்கு? ரிஷபராசியை சேர்ந்தவர்களுக்கு இருக்கும். நல்ல பலன்கள், அற்புதமான பலன்கள் உங்களுக்கு வர காத்திருக்கிறது. குறிப்பாக வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து தகவல் தொடர்பு சம்பந்தமான வேலை, பணப்பட்டுவாடா சம்பந்தமான வேலை, பேங்க், ட்ரெஷரி இந்த மாதிரி இடத்துல வேலை பார்க்கக்கூடியவர்கள். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கலைத்துறையில் உள்ளவர்கள், குறிப்பாக வந்து டைரக்ஷன், கதை வசனகர்த்தா இந்த மாதிரி உள்ள துறையில் உள்ளவங்க, ஃபோட்டோகிராஃபர் இந்த மாதிரி துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் ரிஷபராசிக்காரர்களுக்கு நல்ல முன்னேற்றமும் நல்ல உயர்வும் கட்டாயம் வந்து கிடைக்கும். குறிப்பாக காதல் சம்பந்தமான விஷயத்தில் வந்து பிரச்சனையாகி திருமணம் தடைப்பட்டு நின்றால் அவர்களுக்கெல்லாம் திருமண வாய்ப்புகள் வந்து பெரியவர்களால் பேசி முடிக்கக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலையும் வாய்ப்பு ஏற்படும். விவசாய தொழில் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும் கட்டாயம். ரொம்ப சந்தோஷமாக வச்சுக்கோங்க. அப்போ இந்த ரெண்டரை ஆண்டுகளில் கொஞ்சம் விவசாயிகள் கடன்களை அடைக்கக்கூடிய வாய்ப்புகளை எல்லாம் என்ன செய்ய வேண்டியது இந்த ரிஷபராசிக்கு சனி பெயர்ச்சியினால இருக்குது. ரிஷபராசிக்கும் நல்ல பலன்களை இருப்பதனால உங்களுக்கும் பரிகாரம் வேண்டாம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. மிதுன ராசி இந்த மிதுன ராசி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா புதன் ஆதிக்கமுடைய ராசி. இந்த ராசியில வந்து பார்த்தீங்கன்னா மிருகசீரிஷ நட்சத்திரம் மூன்று நாலு, திருவாதிரை நட்சத்திரம் ஒன்று டு நாலு, அடுத்தாப்புல வந்து பார்த்தீங்கன்னா புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு. இதான் மிதுன ராசி. இந்த மிதுன ராசி எடுத்துக்கிட்டோம்னா இங்கே நம்ம ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் கவனிக்க வேண்டும். மிதுன ராசிக்கு இருபத்தி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபது முதல் சனி கிரகமானது மகர ராசிக்கு வந்து அஷ்டமத்து சனியாக மாறி ரெண்டரை ஆண்டுகள் இருக்க போகுது. இப்போ இதை ரெண்டா நான் பிரிச்சு சொல்றேன், சரியா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. எப்போ கண்டச்சனியும் அஷ்டமத்து சனியும் அடுத்து அடுத்ததான் வரும். கண்டச்சனி என்பது ரெண்டரை ஆண்டுகளும், கண்டச்சனி முடிந்து அஷ்டமத்து சனி என்பது ரெண்டரை ஆண்டுகளும். இதுல மட்டும் நான் பலன்களை உங்ககிட்டயே கொஞ்சம் சாய்ஸா விடுதேன், நல்லா புரிஞ்சுக்கோங்க. மிதுன ராசியில இப்போ கண்டச்சனியாக இருந்த ரெண்டரை ஆண்டுகள், அதாவது தனுசு ராசியில சனி இருந்த காலகட்டங்களை யாரையெல்லாம் புழிஞ்சு எடுத்ததோ, யாரையெல்லாம் துவைச்சு தொங்க விட்டு அப்படி வச்சுக்கோங்களேன், அப்படிதான் சொல்ல வேண்டியிருக்கு. யாரெல்லாம் பண்ணிச்சோ நீங்க எல்லாரும் வரக்கூடிய அஷ்டமத்து சனியால கெடுபலங்கள் இருக்காது. அஷ்டமத்து சனின்னு நினைச்சு பயப்பட வேண்டாம். நிச்சயமாக உங்களுக்கு ரிலாக்ஸேஷன் உண்டு. அஷ்டமத்து சனிக்கு உண்டான பாதிப்புகள் இருக்காது. இதை அப்படியே இன்னொரு பக்கம் மாத்தி போடுங்க. யாருக்கெல்லாம் கண்டச்சனியில நல்லா இருந்துச்சோ, மேன்மையா இருந்துச்சோ, இவர்களையெல்லாம் அஷ்டமத்து சனியில ஒரு அமுக்க அமுக்கி தான் விடும் சனி. இதுல வந்து மாற்றுக்கிறதே வந்து கிடையாது. அப்போ நான் சொல்ற பலன் எட்டாம் இடத்துக்கு உண்டான பலனை சரியா சனியினுடைய பாதிப்புகளை சொன்னாலும் கூட இந்த பிரித்து பார்த்து கொள்ளுங்கள். கண்டச்சனியில பாதிச்சவங்க அஷ்டமச்சனியில பாதிக்க மாட்டீங்க.
கண்டச்சனில பாதிக்காதவங்க அஷ்டம சனியில பாதிப்பீங்க. சரி, இப்போ அஷ்டம சனிக்கு உண்டான பலன் மிதுன ராசிக்கு சொல்றோம். எட்டுல வரக்கூடிய சனி என்ன செய்யும்? விபத்துக்கள்ல மாட்ட வைக்கும், மருத்துவ செலவுல அள்ளி தெளிக்கும், மருத்துவ செலவுல அள்ளி தெளிக்கும். வேலையில மேல் அதிகாரிகளோடு மனக்கசப்புகளை உருவாக்கும். கணவன் மனைவி உறவுகள்ல நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய கேப்பை வந்து உருவாக்கும். குழந்தைகள் வகையில நிறைய பண விரயங்கள், மனக்குறைபாடுகள், நம்ம பிள்ளை பேச்சை அவங்க கேட்க மாட்டேங்காங்க, இல்லை படிக்க மாட்டேங்காங்க, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வந்து பிள்ளைகள் மூலமாக வந்து சேரும். உடன்பிறப்புகள் வகையில வந்து நிறைய வந்து போராட்டங்கள், சண்டை சச்சரவு, உறவுகள் பிரிவு ஏற்படுவது, இதெல்லாம் வந்து அஷ்டமத்து சனியில வந்து ரொம்ப எளிதாக நடப்படும். குறிப்பா கல்வி பயிலக்கூடிய மாணவ மாணவிகள் ரொம்ப கவனமா இருங்க. வீணான காதல் விஷயங்களை ஈடுபடாதீங்க, அவமானப்பட்டு உங்க படிப்பை தொலைச்சிடாதீங்க. இதெல்லாம் வந்து எட்டாம் இடத்துக்கு வரக்கூடிய சனிக்கிரகம் செய்யக்கூடிய பலன்கள். பணம் கொடுக்கல் வாங்கல் தொழில் செய்யக்கூடியவர்கள் மிக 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 கவனம். சரிங்களா? ரொம்ப ரொம்ப கவனம். அதனால வந்து குறிப்பா கையில இருந்து பணத்தை போட்டு வியாபாரிகள், இப்ப நான் வந்து கொடுக்கல் வாங்கல, வியாபாரிகள் முதலீட புதுசா போடலாமான்னு கேட்டா போடாதீங்க. அதே மாதிரி வந்து வியாபாரம் செய்யக்கூடியவர்கள், வெளிநாட்டுக்கு வந்து எக்ஸ்போர்ட் சம்பந்தமான பண்ணக்கூடியவங்க, முன்ன பின்ன தெரியாதவர்களுக்கு சரியான பண சம்பந்தமான டீலிங் பண்ணாம அனுப்பாதீங்க. சரக்கு அனுப்புனீங்கன்னா மாட்டிக்கொள்ளும். அதனால வந்து மிதுனராசிக்காரர்கள் மிக கவனமாக இருக்க வேண்டியது. திரும்பவும் சொல்றேன், கண்டச்சனியால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அஷ்டமத்து சனியால் பாதிப்பு இருக்காது. சரிங்களா? ஆனாலும் மிதுனராசிக்காரர்கள் வந்து மிக கவனமா இருக்கணும். என்ன செய்யலாம், இதுக்கு என்ன பரிகாரம் செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து சுத்தமான நல்லெண்ணெய், அதை வாங்க வேண்டியது உங்க பொறுப்பு. சரிங்களா? சுத்தமான நல்லெண்ணெயை வாங்கி டெய்லி காலையில டெய்லி காலையில ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து வெறும் வயிற்றுல என்ன செய்யணும், சாப்பிடணும். காலையில் பல்லைகளை விளக்கிட்டு வெறும் ஸ்பூனில் ரெண்டு ரெண்டு ஸ்பூன் எடுத்து என்ன செய்யணும், சாப்பிடணும். சாப்பிட்டு ஓம் நமோ நாராயணாய நமக அப்படின்னு சொல்லி நாமத்தை ஜெபித்து வரணும். ஒரு இருபத்தோரு முறை ஜெபித்தால் காலையில சூரியனை நோக்கி நின்று நல்லெண்ணெயை வந்து என்ன செய்யணும், ரெண்டு ஸ்பூன் சாப்பிட்டுட்டு சுத்தமான நல்லெண்ணெய் சாப்பிட்டுட்டு ஓம் நமோ நாராயணாய நமக அப்படிங்கிற நாமத்தை இருபத்தோரு முறை ஜெபித்து வாங்க. இந்த அஷ்டமத்து சனியெல்லாம் இருக்கக்கூடிய பாதிப்புகள் குறையும். இந்த அஷ்டம சனி பாதிப்பு இருக்கக்கூடியவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கோயிலில் கொண்டு விளக்கு ஏற்றலாம், நீங்கள் வந்து செய்யலாம். அதே மாதிரி வீட்டில் வந்து கூலி வேலை எப்படின்னு சொன்னால் உங்கள் வீட்டில் வேலைக்கு வருவாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு. அதே மாதிரி வந்து நம்ம தெருவில் வந்து தூத்து பறிக்க வேலை பார்க்குறாங்களா அவங்க, நம்முடைய குப்பைகளை எல்லாம் அகற்றக்கூடிய தொழிலாளிகள், தோழர்கள், இவர்களுக்கெல்லாம் என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களால் முடிஞ்ச நல்லா புரிந்து கொள்ளுங்கள், மருத்துவ செலவுகளுக்கு உதவி செய்யுங்கள். ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்ப பிரமாதமாக இருக்கும். திருவண்ணாமலை ஜோதி தரிசனம் போய் பாருங்க, வருஷ வருஷம் நடக்குது பாருங்க. கிரிவலம் போங்க. திருவண்ணாமலைன்னு சொல்ல அது நீங்கள் எந்த மலையை சுற்றினாலும் போகலாம். இந்த விஷயங்களை செய்து வாங்க. மிதுன ராசிக்குண்டான கெடுபலன்கள் குறையும்.
அடுத்ததாக என்னன்னு பார்த்தீங்கன்னா கடகராசி. கடகராசி அப்படின்னோடனே சந்திரன் ஆதிக்கவுடைய ராசி. அதில் உள்ள நட்சத்திரம் புனர்பூசம் நாலாம் பாதம், பூசம் ஒன்று டு நாலு. அடுத்தாப்புல வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆயில்ய நட்சத்திரம் ஒன்று டு நாலு. இதுதான் கடகராசி. கடகராசிக்கு வந்து சனி எங்கே வருது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து ஏழாம் இடம், அதாவது மகர ராசிக்கு இருபத்தி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபதுல மகர ராசியில வந்து சனி உட்காருது. கடகராசிக்கு நேர் ஏழாம் வீடு, அந்த இடத்துல வந்து சனி வந்து உட்காருது. இந்த சனி நல்லதை செய்யுமா அப்படின்னு கேட்டா என்னுடைய அனுபவத்தில் கடகராசிக்காரர்களை ஒரு இருக்கு இருக்கத்தான் செய்யும் அப்படிங்கிறதான் என்னுடைய இது. கொஞ்சம் நெருக்கடியை வந்து கட்டாயமாக வந்து கொடுக்கும், மறந்துடாதீங்க. ஆமாம், உங்கள் ஜாதகத்தில் நல்ல தசாபுத்திகள் இருந்தால் ஓரளவுக்கு பாதிப்புகள் இருக்காது. குறிப்பாக கடகராசிக்காரர்களுக்கு வீட்டில் வயதான பெற்றோர்கள் இருப்பார் இருப்பார்கள் ஆனால் சரிங்களா, சில நேருக்கு கர்மம் செய்யக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படலாம். தாத்தா பாட்டிக்கு கர்மம் செய்யக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படலாம். இந்த மாதிரி வாய்ப்புகள்லாம் ஏற்படும். கடகராசியில் வந்து பார்த்தீங்கன்னா கால்நடை வளர்க்கக்கூடியவங்க ரொம்ப கவனம். கால்நடைகள் நிறைய அடிபட்டு போகலாம், உங்களை விட்டு பிரிந்து போகலாம். அந்த மாதிரியான சூழ்நிலைகள் இருக்குது, கவனம். பொருள்களை யாரையும் நம்பி பணம் நகைகளை கொடுக்காதீங்க. கொடுத்தீங்கன்னா ஏமாற்றத்தை நீங்கள் சந்தித்தே தீரணும். ஜாமீன் பொறுப்புகள்லாம் கடகராசிக்காரங்க போடாதீங்க. திருமண சம்பந்தமான காரியங்களை ரொம்ப நிதானமாக வந்து பார்த்து செய்யணும். இல்லைன்னா வீணான அவமானங்களை சந்திப்பீங்க. புரோக்கரேஜ் தொழில் பார்க்குறவங்க ரொம்ப கவனம். உங்க மரியாதையெல்லாம் வானத்தில் பட்டமாக பறந்துடும். அந்த மாதிரி ஒரு ஒரு என்ன சொல்கிறது, நம்மளை அசிங்கப்படுத்தக்கூடிய ஒரு நேரமாக வந்து கடகராசிக்காரர்களுக்கு வருகிறது. இப்போ நான் திரும்பவும் சொல்கிறேன், இதில் நான் குரு பயிற்சியோ ராகுதி பயிற்சியெல்லாம் உள்ளே சேர்க்கவே மாட்டேன். வெறும் சனியை மட்டும் வச்சு தான் சொல்கிறேன், சரிங்களா? இதை மட்டும் பார்த்துக்கொள்ளுங்க. அதே மாதிரி வந்து கடகராசிக்காரர்கள் இந்த ரெண்டரை ஆண்டுகளில் வந்து கூடுமான வரைக்கும் ஆண்கள் பெண்களோடும் பெண்கள் ஆண்களோடும், அதாவது கணவன் மனைவி உறவுன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதில் கட்டாயம் விட்டு கொடுத்து போங்க. தயவு செய்து விட்டு கொடுத்து போங்க. இல்லை அப்படின்னா நிச்சயமாக வாழ்க்கையில் வந்து நிம்மதியே இருக்காது. இந்த கிரகம் பண்ணதோ இல்லையோ உங்களை புரட்டி எடுத்து போடும், ஞாபகம் வச்சுக்கோங்க. அதனால இந்த காலகட்டங்களை கணவன் மனைவி உறவுல ரொம்ப கவனம், சரிங்களா? அதே மாதிரி வெளிநாட்டு தொழில் பார்க்கக்கூடியவங்க யோசிச்சு முடிவெடுங்க, அவசரப்பட்டு எடுத்துறாங்க. இந்த ரெண்டரை ஆண்டுகள் நீங்கள் வராமல் வெளிநாட்டிலே இருந்தால், நான் சொல்றது வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு சொல்ல, வேலையை முடிச்சுட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரியான முடிவுகளை கடகராசிக்காரர்கள் எடுக்க வேண்டாம். கலைத்துறையை சார்ந்தவர்கள் ரொம்ப படாத பாடு படக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். மார்க்கெட் குப்புற விழுற மாதிரியான சூழ்நிலைகள், அதாவது ரொம்ப டல் அடிக்கிற மாதிரியான சூழ்நிலை கடகராசிக்காரர்களுக்கு வந்து செய்யும். அதனால வந்து படங்கள் கலைத்துறையில் வந்து ரொம்ப நிதானமாக சிந்திச்சு முடிவெடுத்து தேர்ந்தெடுத்து உங்களுடைய திறமையை வந்து காட்டுங்க. அதே மாதிரி வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து வாகன ஓட்டிகள் வாகனம் ஓட்டும்போது கவனமாக இருங்க.
அதே மாதிரி ஜோதிட சம்மந்தமான தொழில் செய்யக்கூடியவர்கள், அதே மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா குறி சொல்லக்கூடியவங்க, அருள்வாக்கு சொல்லக்கூடியவங்கெல்லாம் கவனமாக இருங்க. உங்களுக்கு நீங்கள் சொல்கிற வாக்குகள்லாம் காற்றுல பறக்கும், நீங்கள் சொல்கிற வாக்குகளெல்லாம் ஏமாற்றத்தை கொடுக்கும். வாடிக்கையாளர்கள்லாம் என்ன சொல்லுவாங்க, என்ன இவர் முந்தி மாதிரி இல்லைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு நேரம் வந்து உங்களுக்கு வரலாம். கவனமாக இருங்க, நிதானமாக இருங்க, அறிவுபூர்வமாக பழகுங்க, பேசுங்க, செயல்படுங்க. சரிங்களா? இது ரொம்ப முக்கியமானது. கொஞ்சம் மருத்துவ தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். சரிங்களா? கொஞ்சம் பெரிய கெடுபலன்கள் வந்து என்ன செய்யாது, இருக்காது. கோர்ட்டு சம்மந்தமான வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு வந்து கெடுபலன்கள் பாதிப்புகள் பெருசாக என்ன செய்யாது, இருக்காது. ஆனாலும் கடகராசிக்கு வந்து பொதுவாக நல்லா இல்லை. அதனால் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா வந்து கூடுமான வரைக்கும் பிரதோஷ வழிபாடை விடாமல் செய்துக்கிட்டே வாங்க. பிரதோஷ வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை செய்யும். பிரதோஷத்தன்னைக்கு வந்து உங்களால் முடிஞ்ச தான தர்மங்களை செய்து வாங்க, ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி வந்து இந்த காலகட்டத்தில் கூடுமான வரைக்கும் கோயில்களுக்கு உதவி செய்வதை நான் தவறாக சொல்லலை. அதை தாண்டி அன்னதானம், வஸ்திரதானம், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கல்விக்கு உண்டான உதவிகள், இதெல்லாம் வந்து கடகராசிக்காரங்க செய்யுங்க. உங்களுக்கு கெடுபலன்கள் குறையும். திருமண சம்பந்தமான விஷயத்தில் கவனமாக இருக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்கிறேன். கொஞ்சம் திருமண காரியங்களை பேசி முடிக்கும் பொழுது கவனமாக பேசி முடிங்க, ஏமாற்றங்கள் வந்துடக்கூடாது. இதுதான் கடகராசிக்கு உண்டான பலங்கள். கடகராசிக்காரர்கள் வந்து பரிகாரம் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பழனி முருகனுடைய வழிபாடு உங்களுக்கு நல்லா இருக்கும். திருப்பதி வெங்கடாச்சலபதி வழிபாடும் உங்களுக்கு நல்லா இருக்கும். இந்த மாதிரியான வழிபாடுகளை நீங்கள் செய்யுங்க, உங்களுக்கு நல்லா இருக்கும். சரிங்களா? அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. இப்போ சிம்ம ராசிக்கு நம்ம எப்படி சொல்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிம்ம ராசி சூரியன் ஆதிக்கமுடைய ராசி. அதுல உள்ள நட்சத்திரங்கள்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மகம், பூரம், உத்திரம். மகம் ஒன்று நாலு, பூரம் ஒன்று நாலு, உத்தர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் தான் மகர சிம்ம ராசி. இந்த சிம்ம ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சி, அதாவது என்ன சொல்றது, இருபத்தி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபது ஜனவரியில வந்து மகர ராசி இருக்கக்கூடிய சனி பெயர்ச்சி எப்படி இருக்குன்னா பிரமாதமா இருக்கு, சூப்பரா இருக்கு, ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கு. மேலும் மேலும் முன்னேற்றம், வெற்றி, உயர்வு, லாபம் எல்லாம் கிடைக்கும். எல்லா வகையிலும் மேன்மை செய்யும். இந்த இரண்டரை ஆண்டுகளை உங்கள் ஜாதகத்துல நீங்க நல்லபடியா பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். உங்க ஜாதகத்துல யோகமான தசாபுத்தி இருந்தா நான் சொல்றதெல்லாம் தாண்டி இன்னும் முன்னேற்றமும் உயர்வும் ஏற்படும். கல்வியில முன்னேற்றம், தொழிலில் முன்னேற்றம், திருமண விஷயங்கள்ல வந்து என்ன செய்யறது, நல்லா சந்தோஷமான, அதாவது பிரிந்த கணவன் மனைவிகள் ஒன்று சேருவாங்க. புரிஞ்சுக்கோங்க. கொஞ்சம் பிரிந்துக்கூடிய காதல் காதல்களை மீண்டும் ஒன்று சேருவாங்க. பிரிந்த உறவுகளெல்லாம் ஒன்று சொல்லும். அந்த மாதிரியான இது, நண்பர்களால் உதவி, புனித ஸ்தலங்களுக்கு செல்லுதல், பெரிய பெரிய தீர்த்தமாட போகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் என்ன செய்யணும்னா சிம்மராசிக்காரர்களுக்கு நடக்கும். சிம்மராசிக்காரர்கள் மிக உயர்வை அடைவார்கள். குறிப்பாக வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆசிரியர் பணி செய்யக்கூடியவர்கள், அழகு சாதன பொருள் செய்யக்கூடியவர்கள், பியூட்டி பார்லர் தொழில் வச்சிருக்கக்கூடிய, கால்நடை வியாபாரம் பார்க்கக்கூடியவங்க, பசும்பால் வியாபாரங்கள் பார்க்கக்கூடியவங்க, அதே மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து எண்ணெய் எண்ணெய் வித்து பொருட்கள் சம்மந்தமான தொழில் இவங்கெல்லாம் சூப்பராக இருப்பாங்க, முன்னேற்றமாக இருக்கும். விவசாயத்தில் மேலும் மேலும் உயர்வு கிடைக்கும், லாபம் கிடைக்கும், சூப்பராக இருக்குது. சிம்ம ராசிக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸ் பலன், எந்த வகையிலும் பாதிப்புகள் இல்லை, நல்லா இருக்கு, கவலைப்பட வேண்டாம். சரிங்களா? அடுத்ததா கன்னிராசி. கன்னிராசி அப்படின்னு உடனே நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா புதன் ஆதிக்கமுடையவர்கள். அதில் உள்ள நட்சத்திரம் உத்திரம் ரெண்டு மூணு நாலு, அடுத்தாப்புல அஸ்தம் ஒன்று டு நாலு, அடுத்தாப்புல வந்து பார்த்தீங்கன்னா சித்திரை ஒன்று ரெண்டு. இதான் கன்னிராசி. இந்த கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் சனி கிரகமானது தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு இருபத்தி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபது போகுது. ஏறக்குறைய முப்பது மாதம் மகர ராசியிலிருந்து போகுது. இந்த சனி பெயர்ச்சி கன்னி ராசிக்காரர்களுக்கு நன்மையா தீமையா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக நன்மைதாங்க. கொஞ்சம் இது வரைக்கும் அர்த்தாஷ்டம சனியில் கொஞ்சம் சிரமப்பட்டீங்க. அது மாதிரி குரு மூணாம் இடத்துல இருப்ப சிரமப்பட்டீங்க, அதாவது விருச்சிகத்தில் இருப்ப சிரமப்பட்டீங்க. இதெல்லாம் விலகுது. உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி விலகிறதுனால நிச்சயமாக நல்ல பலன்கள் நடக்கும், உயர்வுகள் கிடைக்கும். பொதுவாக சமுதாயத்தில் வந்து சமுதாயம் ச சமுதாயம்னா அரசியல், பொதுத்துறை, பொது அதாவது பொதுப்பணி இவர்களுக்கெல்லாம் கன்னிராசிக்காரர்களுக்கு முன்னேற்றமாக இருக்கும். பேரு புகழ் கௌரவம் கிடைக்கும், பதவி உயர்வுகள், கௌரவ பதவிகள் இதெல்லாம் வந்து கிடைக்கும். தெய்வ அனுகூலம் வந்து அதிகரிக்கும். யாருக்கு? கன்னிராசிக்காரர்களுக்கு. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு கன்னிராசிக்காரர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை வந்து உற்பத்தி செய்ய வைக்கும். பூர்வீகத்தில் உள்ள சொத்துக்களை சுமூகமாக பங்கு பாகம் பிரித்து உங்களுக்கு பங்கு பாகங்கள் வந்து சேரும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உடன் பிறந்த சகோதர சகோதரி வகையில் வந்து உதவிகள் கிடைக்கும். சில இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து வயசான தாத்தா பாட்டி இருந்தாங்கன்னா அவங்களுக்கு மருத்துவ செலவோ அல்லது சில கர்ம காரியங்களோ வந்து நடக்கலாம். இதெல்லாம் கன்னிராசிக்கு உண்டான பலன்கள். கன்னிராசிக்காரர்களுக்கு விவசாயத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். வணிக வியாபாரம் பார்க்கக்கூடியவர்கள், அதாவது வியாபாரி சம்பந்தமான தொழில் செய்வீங்களா நல்ல முன்னேற்றம், நல்ல உயர்வு, லாபம் இருக்கும். மருத்துவ தொழில், வங்கி தொழில், கொடுக்கல் வாங்கல் தொழில் இதெல்லாம் அமோகமாக இருக்கும். டிரான்ஸ்போர்ட் சூப்பராக வந்து வேலை செய்யும். திருமண விஷயத்தில் கொஞ்சம் நிதானமாக இருங்க. கொஞ்சம் கணவன் மனைவிக்குள்ளேயும் சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் இருக்கத்தான் செய்யும். இருந்தாலும் பொறுமையாக போனால் நல்லா தாண்டிடலாம். வீட்டில் குழந்தை வகையில் கொஞ்சம் மருத்துவ செலவுகள் வரும். சரிங்களா? அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஆனால் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன் தான். ஒரு பெரிய பாதிப்பு அப்படிலாம் வந்து என்ன செய்ய முடியாது, சொல்ல முடியாது. ஒரு சின்ன சின்ன விரயங்கள் பாதிப்புகள் தான் சொல்லிக்கிறத தவிர பெரும்பாலும் கன்னிராசிக்காரர்களுக்கு நன்மையான பலன்கள் வந்து இருக்குது. அதனால வந்து பெரிய எந்த விதமான பரி பரிகாரங்கள் இதெல்லாம் வந்து வேண்டாம். நீங்கள் ஏதாவது செய்வதாக இருந்தால் இந்த ரெண்டரை ஆண்டுகளில் வீட்டில் தாய் தகப்பன்கிட்ட சாபத்தை வேண்டாம் கன்னிராசிக்காரர்கள். இதுதான் நான் சொல்லக்கூடிய மெயினான பரிகாரம். கன்னிராசிக்காரர்கள் தயவு செய்து சாபங்களை வேண்டாமல் இருங்க. கன்னிராசிக்காரர்களுக்கு சாபத்தில் வாங்கிட்டீங்கன்னா கொஞ்சம் சிரமப்படுவீங்க. இதை நீங்கள் செய்யாமல் பெற்றோர்கள்ட்ட வயசானவங்ககிட்ட சாபம் வாங்காமல் பார்த்துக்கோங்க. இவ்வளோதான். கன்னிராசிக்கு நல்ல பலன்கள் தான், நல்ல ஒரு முன்னேற்றமாகத்தான் இருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இது வரைக்கும் வந்து மேஷம் முதல் கன்னி வரைக்கும் வந்து திருக்கணித பஞ்சாங்க ரீதியாக இருபத்தி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபது சனி தனுசுலேருந்து மகரத்துக்கு பேருக்கு அதுக்கு உண்டான பலன்களை என்ன செஞ்சிருக்கோம் இது வரைக்கும் சொல்லியிருக்கிறோம். Guruji Mystic Selvam ஐயாவுடைய டிவி சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். எங்களுடைய வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். நன்றி, வணக்கம்.